அஸ்ஸலாமு அலைக்கும். சுழியம் செய்கிறது எப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு கப்பில் கடலப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை குக்கரில் சேர்த்துக்கிட்டு அது நல்லா விசில் வரட்டும். ஒரு 5 விசில் விடுங்க. அதுக்கப்புறம் அதோட வெல்லத்தை ஒரு சைடு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சோடனே இந்த கடலப்பருப்பை நல்லா மசிச்சுட்டு இந்த வெல்லத்தையும் அதோடு சேர்த்துட்டு திருவுன தேங்காவையும் வதக்கி அதையும் இதோடு சேர்த்து தண்ணி இஞ்சி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். அந்த பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு உருண்டை பிடிக்க வேண்டியது. இன்னொரு சைடில் மைதா மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு போட்டு. அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சதை எடுத்து மைதா மாவில் முக்கி சுட்டா சுழியம் ரெடி. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா ஆனி விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
பட்டின் சுகம் வெல்லும் விரல், மெட்டின் சுகம் சொல்லும் குரல்.
எட்டித் தொட.